காசி சுயம்வரத்தில் இருந்து விலக்கப்பட்டதன் மூலம் ஹஸ்தினாபுரத்தின் கௌரவம் அவமதிக்கப்பட்ட போது அரச சபையில் ஒரு புயல் வீசத் தொடங்கியது. ராஜமாதா சத்யவதி அமைதியாக இருப்பதை உலகம் பார்த்தது. ஆனால் பீஷ்மரின் கண்கள் உறுதியுடன் மின்னின. அவருடைய சபதம் அவரை அரச பதவியிலிருந்து விலக்கியது, ஆனால் அவரது குடும்பத்தின் கண்ணியத்தை பாதுகாப்பதிலிருந்து அல்ல. தயக்கமின்றி பீஷ்மர் தனது பளபளப்பான கவசத்தை அணிந்து கொண்டு தனது தேரில் ஏறி குரு மரபை பாதுகாக்க தீர்மானித்து காசியை நோக்கிப் புறப்பட்டார். சுயம்வரம் ஒரு பிரமிக்க வைக்கும் காட்சியாக இருந்தது. நாட்டின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் மன்னர்களும் இளவரசர்களும் கலந்து கொண்டனர். ஒவ்வொருவரும் மூன்று பிரபலமான இளவரசிகளான அம்பா, அம்பிகா மற்றும் அம்பாலிகாவின் கைகளை வெல்ல ஆர்வமாக இருந்தனர். எனினும் பீஷ்மர் மண்டபத்திற்குள் நுழைந்ததும் விழாக்கள் ஸ்தம்பித்தன. உயரமாகவும் கம்பீரமாகவும் இருந்த அவரது இருப்பு கட்டளை மற்றும் நோக்கத்தை வெளிப்படுத்தியது. பளிங்கு தூண்கள் வழியாக எதிரொலிக்கும் குரலில் அவர் அறிவித்தார், காசியின் இளவரசிகள் ஹஸ்தினாபுர சிம்மாசனத்திற்கு மட்டுமே தகுதியானவர்கள். நான் அவர்களை என் சகோதரனின் மகனான விசித்திரவீரிய மன்னருக்காக உரிமை கோருகிறேன். சபை முழுவதும் எதிர்ப்பு அலை வீசியது. ஆனால் பீஷ்மர் அசையாமல் நின்றார். அரசர்களும் வீரர்களும் வாள்களையும் அம்புகளையும் அவருக்கு எதிராக எய்தனர். ஆனால் பீஷ்மரின் வலிமைக்கு ஈடாக யாராலும் முடியவில்லை. அவரது போர் திறமை புகழ்பெற்றது. அவர் அனைத்து சவால் வீரர்களையும் தோற்கடித்தார். புயலுக்கு முன் தனது எதிரிகள் ஒன்றுமில்லை என்பது போல் சிதறடித்தார். அந்த தருணத்தில் அவர் அம்பா, அம்பிகா மற்றும் அம்பாலிகாவை தனது தேரில் கூட்டி தடுக்க முடியாத பலத்துடன் புறப்பட்டார். திகைத்துப் போன இளவரசர்கள் தங்கள் நம்பிக்கைகள் நொறுங்குவதை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஹஸ்தினாபுரம் திரும்பிய பீஷ்மர் இளவரசிகளை சத்யவதியிடம் ஒப்படைத்து விசித்திரவீரியனுடன் அவர்கள் வரவிருக்கும் திருமணத்தை அறிவித்து அரச வம்சாவளியை பாதுகாத்தார். எதிர்காலம் பாதுகாப்பாக இருப்பதை நம்பி நீதிமன்றம் மகிழ்ச்சியடைந்தது. ஆனால் கொண்டாட்டத்தின் நடுவே மூத்த இளவரசி அம்பா தைரியத்தாலும் துக்கத்தாலும் நடுங்கிய குரலில் முன்னேறி வந்தாள். அவள் இதயம் ஏற்கனவே மன்னன் சால்வனுக்கு சொந்தமானது என்றும் சுயம்வரத்தில் அவனை தேர்ந்தெடுக்க நினைத்திருந்ததாகவும் ஒப்புக்கொண்டாள். அவளுடைய வேண்டுகோளையும் நீதிக்கான கடமையையும் கண்டு கவரப்பட்ட பீஷ்மர் அம்பாவை சால்வனின் அரசவைக்கு மரியாதையுடன் அனுப்ப ஏற்பாடு செய்தார்.
ஆனால் விதியின் கொடுமை இன்னும் நீங்கவில்லை. தோல்வியால் காயமடைந்த சால்வன் அவளை மறுத்து, வெற்றி பெற்ற உரிமையால் அவள் இப்போது பீஷ்மருக்கு சொந்தமானவள் என்று கூறினான். தான் நேசித்த மனிதனால் நிராகரிக்கப்பட்ட அம்பை மனம் உடைந்து ஹஸ்தினாபுரம் திரும்பினாள். விரக்தியில் அவள் பீஷ்மரிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கெஞ்சினாள். ஆனால் தனது பிரம்மச்சரிய விரதத்தில் உறுதியாக இருந்த பீஷ்மர் தனது மனதில் எவ்வளவு பெரிய வேதனை இருந்த போதிலும் அதை மறுத்துவிட்டார். அம்பாவின் நம்பிக்கைகள் தோற்றத்தால் அரச சபை அமைதியாக இருந்தது. துயரத்திலிருந்து கோபம் பிறந்தது. அனைவரின் முன்னிலையிலும் நின்று அம்பை பீஷ்மருக்கு ஒரு பயங்கரமான சாபத்தை விதித்தாள். பீஷ்மர் எவ்வளவு வலிமையானவனாகவோ அல்லது வெல்ல முடியாதவனாகவோ தோன்றினாலும் உன் முடிவு என்னால் என்று சபித்தாள். மனவேதனையாலும் அநீதியாலும் பிறந்த அந்த சாபம் காலத்தின் ஊடே எதிரொலித்து. இவ்வாறு ராஜ்யங்களையே அதிர வைத்து ஒரு சபதத்தாலும் அனைத்து சவால்களையும் எதிர்த்து ஒரு போராலும் மனவேதனையால் பிறந்த ஒரு சாபத்தாலும் குரு வம்சத்தின் விதி என்றென்றும் மாற்றப்பட்டது. விதியின் சக்கரம் எப்போதும் சுழன்று கொண்டே இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் கிளிக் செய்யுங்கள்.